வணக்கம். கொஞ்சம் வித்தியாசமான பூரண கொழுக்கட்டை பார்க்கலாமா? ஒரு டம்ளர் கொழுக்கட்டை மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூடு பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் அப்படியே மாவு வேகும். இப்போது பூரணத்துக்கு நமக்கு தேவையான நட்ஸ் எடுத்துக்கலாம். நட்ஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், இது நம்ம விருப்பம்தான். வழக்கமாக எள் தேங்காய் வச்சு தான் செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, பூரணம் ரெடி. கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சி வழக்கம் போல் பூரணத்தை உள்ளே வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இந்த கொழுக்கட்டை ரொம்ப ருசியாக இருக்குது. ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.
Happy Vinayagar Chaturthi. Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi.